ஹாய் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog. நான் உங்கள் ஜெயந்தன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் படுவாங்கரை பிரதேசத்தில் நிற்கிறோம். நாங்கள் இப்போ எதுக்காக இங்கே வந்தோம்னு சொன்னால் வயல்வெளியில் வந்து சுற்றி காட்டலாம் தான் வந்திருந்தோம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை நீங்கள் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காட்டின இடத்துல இருந்து அதுக்கு பிறகு வார வழியில பார்த்தோம்னு சொன்னால் ஒரு குடிசையில் ஒரு ஐயா மட்டும் இருந்தார். இப்போ அவரை பார்க்கலாம்னு சொல்லித்தான் நாங்கள் வந்திருக்கோம். வாங்க பார்ப்போம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி.
உங்களோட பேரை சொல்லுங்க.
ரெண்டு பேர் வேதநாயகம் தம்பி.
வேலாயம் வேதநாயகம்.
வேதநாயகம். ம்.
ஓகே. நீங்கள் வந்து இந்த ஒரு ஒத்தொருமை இல்லாத இடத்துல காட்டில் வந்து ஏன் தனியாக இருக்கீங்க?
தனியாக தம்பி, மாட்டுக்கு பக்கெட் முடிஞ்சுச்சு. வீட்டில் அமலாத்தில் வச்சுருந்தேன்.
ம் ம் ம்
பக்கெட் முடிஞ்சுச்சு. சரியா கஷ்டம் மழை. மாட்டை இது லேசாச்சு ஒரு படத்தை போட்டுது. எனக்கு மாட்டை பகலில் கட்டுறேன், சாவலில் ஒன்று படத்தை கட்டுறேன்.
ம்
இந்த இப்போ நாட்டில் கள்ளங்காவலி அது கூட அதுக்காக அதை கண்டு கறி காவல் பண்ணுது.
ஆ ஆ காவலுக்கு நிற்கணும். நீங்கள் காவல் பண்ணணும். இப்போ நைட்டில் வந்து இப்போ கள்ளங்கள் வந்து இருந்தோம் என்ன மாட்டை
ஓ ஓ இப்போ சச்சியில் ஒரு மாடு குத்தி இருந்தாலும் உண்டு தெரியாது.
அப்படி என்ன இதுவும் கண்டிப்பாக.
இப்போ நம்ம படத்தை
சரி, அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா இப்போ ஜான பிரச்சனை எல்லாம் வந்து இருக்குதானே இங்கே?
தம்பி யானை கிடக்கு குறிஞ்சா இந்த மரத்தில் குரங்கு இருக்கு. இப்போ இந்த மரத்தில் ஓ இதில் இருக்கு தெரியுது.
இங்கே வா.
இப்போ இது விளையாடி தெரிஞ்சது யானை கிடக்கு.
ஆ
அது யானை கொஞ்சம் தூரம் ஐயா, அது வந்து வரும்.
ஓமையா, ஜானையில் இங்கே வருமா?
ஓ இருந்தாப்ப சொல்லிடலாம்.
அப்போ நீங்கள் தனியாக நிற்கல, அது பிரச்சனை இல்லையா?
என்ன செய்கிற நம்மளோட பொருளுக்காக நம்ம ஒருத்தர் பாதுகாக்கத்தான் வேணும்.
கண்டிப்பாண்ணே.
ஓ,
இது வந்து எந்த இடம்? உங்களோட சொந்த இடம் அது?
எங்களை சொந்த இடம் தம்பி அம்பலாந்துறை. இது எங்களோட அம்மா அப்பாவோட காணி. இது எங்களோட அம்மாவுக்கு எங்களோட மாமாவுக்கு எல்லாரும் கொடுத்துருக்காரு எங்களோட அம்மா அப்பா. அது எங்களுக்கு எங்களோட அம்மாவோட காணி நம்மளாம் செஞ்சிருக்குது.
இதெல்லாம் உங்களோட காணி தான்.
ஓ ஓ, இதெல்லாம் எங்களோட காணி, இதெல்லாம் காணி. அது எங்களோட அது எல்லாரும் ஓ எங்களோட இல்லாமல் தான் என்னென்றா எல்லாருக்கும் பிரித்து பிரித்து கொடுத்தாரு.
இதெல்லாம் உங்களோட வெள்ளம் எல்லாம் வந்து உங்களோட தானே?
எங்கள் அம்மா அப்பா எல்லாருக்கும் பிரித்து பிரித்து கொடுத்தாரு. 2 ஏக்கர் 1 ஏக்கர் 2 கொடுத்தாரு. அதே மாதிரி எங்களுக்கு ஒரு 2 ஏக்கர் காணி.
ஆ ஆ ஆ. 2 ஏக்கர் காணி.
அதெல்லாம் அதில் எங்களை எனக்கு பூமி இல்லை, கஷ்டம். எங்களோட அம்மாவோட காணியை தங்கச்சியோட காணியை தான் நான் செஞ்சிருக்கோம் வெள்ளாமை செஞ்சுட்டு நீ இந்த மாட்டை கொண்டு பார்த்தாப்ப நீ அதையும் பார்த்தாப்ப இவிடத்து கிடக்கும்.
ஆ ஆ. ம் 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 ம்.
மாட்டுக்கு காரணம் வந்து மாடை தான் இவிடத்த வந்து இன்னும் கொஞ்சம் அது சாப்பாடு போடுமே.
மாடு தான். எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
12 ரூபாய் நிற்கி.
12 நிற்குது என்ன?
ம்,
பரவாயில்ல. இப்போ அதில் வந்து பால் எல்லாம் வந்து கூட கறக்கலாம் தானே? இப்போ பால் எல்லாம் விலை தானே?
பால் இல்லை தான் தம்பி. இந்த முறையில் மாடு கண்டு போடக்கூடிய மாடு இல்லை. ம், மாடில் சஞ்சை கட்டுது வார மாதிரி தான் கண்டு ஓடும். இந்த பசு மாடு தான் கண்டு ஓடும் இந்த முறைக்கு. இது மாதிரி தான் பழைய மாடு.
ஆ ஆ. பழைய மாடு கூட.
ம், வயதான மாடு. ஆ
ஓகே ஐயா, உங்களோட அனுமதியோட வந்து நாங்கள் இப்போ உங்களோட மாடுகள் உங்களோட லொக்கேஷனில் கொஞ்சம் காட்டுவோமா? வீடுகளை கொஞ்சம்.
ஓ, நீங்கள் பார்க்கலாம் தான் பின்னாடிக்கு.
இந்த பனி அடிக்கிற ஒரு டைமில் வந்து எதுவும் வந்து ஹொட்டாக குடித்தா வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி ஐயாவும் வந்து பிளேண்டி வந்து ரெடி பண்ணியிருக்காரு. எங்களையும் வந்து குடிக்க சொன்னார். வாங்க இப்போ பிளேண்டி ரெடி பண்ணலாம்.
இப்ப கடும் பனியா தானே இருக்கு என்ன ஐயா?
சரியான பனி உள்ள என்ன பனி பனி தான் இல்லை பனி தான் கிடக்கிறான்.
ம்.
என்ன வெள்ளா வெட்டா கடை ஒரு 15 20 நாளைக்கு வந்து கிடக்கணும்.
ஆ.
அதில் ஊருக்கு போய் ராமநாதபுரம்
பிறகு அதுக்கு பிறகு மாடுகளை கொண்டு போயிருவீங்க என்ன?
நாங்கள் அங்கே கொண்டு போய்ட்டு நீ பிறகு வெள்ளம் வெட்டுப்பட்டால் காலஞ்சிற பகுதி போகிற மானாவாரி காரியம் போகிற அப்போ மானாவாரி கடை மாடு தெரியும் மைக்க காலஞ்சிரம் செய்வாங்க.
ஓ ஆமா. அந்த டைம். ம்.
அப்படி.
என்னன்னு சொன்னா வெள்ளாமை வந்து இருக்கிற டைம்ல தான் வந்து மாடுகளை மாட்டு உரிமையாளர்கள் கட்டி வைக்கணும். அதுக்கு பிறகு வெள்ளாமை அறுவடை செய்ததுக்கு பிறகு வந்து மாடுகளை வந்து அவிட்டு விட்டுறலாம். அதுக்காகத்தான் வந்து ஐயா இப்ப வந்து மாடுகளுக்காக வந்து.
நாங்கள் இப்போ வந்து இந்த காணொலியோட நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். ஐயா வந்து சொல்லியிருந்தாரு, தம்பி நீங்கள் வந்து திடீரென்று வந்திருக்கீங்க, இன்னொரு நாள் வாங்க நம்ம சமைச்சு சாப்பிடலாமான்னு சொல்லி கூப்பிட்டுருந்தவர். இப்போ அதுக்கு நான் கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணுறோம் நாங்கள். ஓகே, இந்த காணொலி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது JP vlog. பாய்.